நாளும் பொழுதும் கடவுளே துணையென்று வாழும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நமது சாய்முருகா ஜோதிடம் சார்பாக தனுசு ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்குங்க தனுசு அப்படின்னாவே மனசாட்சிக்கு விரோதமான காரியங்களே ஒரு போதும் செய்ய மாட்டீங்க அதே மாதிரி வானத்துல கோட்டை கட்டணும்னு நினைப்பீங்க மத்தவங்களுக்கு கொடுத்து கொடுத்து மகிழ்ச்சி அடையக்கூடியவங்க பொதுவா நீங்க வந்து ரொம்ப சாதுவானவங்க ஆனா அமைதியா இருக்கிறதுனால உங்களால எதுவுமே முடியாத மட்டும் யாரும் முடிவு பண்ணிட முடியாது ஏன்னா மத்தனால முடியாத காரணத்தை விட சைலண்டா செஞ்சு முடிச்சிருவீங்க சாதனை ஆளர்களாக வளம் வரக்கூடியவங்க அது மட்டும் இல்லைங்க உங்களுடைய சாதனை உங்களுடைய நல்லது கெட்டது எல்லாமே மத்தவங்களுக்கு பயன்படக்கூடிய தான் நீங்க அதை செயல்படுத்தவே ஆரம்பிப்பீங்க இப்படிப்பட்ட குணாதேசிங் கொண்ட தனுசு ராசி சொல்லுவாங்க இல்லையா யானை இருந்தாலும் ஆயிரம் பொன் இறந்தாலும் ஆயிரம் பொண்ணுங்கிற மாதிரி தனக்கு நல்லதா இருந்தாலும் சரி தனக்கு கெட்டதா இருந்தாலும் சரி அது மத்தவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கணுங்கிறதுல ரொம்ப கவனமா இருப்பீங்க மனுஷன் வாழ்க்கையே அவ்வளவுதான் மற்றவங்களை வந்துட்டு வாழ வச்சுட்டு போகணும் இதுதான் வந்து தனுசுடைய நோக்கமாவே இருக்கும் இவருடைய இலக்கும் பெருசு இவங்களுடைய உள்ளமும் பெருசுதான் ரொம்ப பெரிய மனசுக்கு ஆரம்பி சொல்லுவாங்க இல்லையா அது வந்து யாருக்கு பொருத்தமாகுனா தனுசு ராசிக்கு பொருத்தமாகும் எல்லாருடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கும்னு நினைப்பீங்க எல்லாரையும் வாழ வச்சு அழக பாப்பீங்க சொல்ல போனா தனுசு ராசிக்காரங்க போன ஜென்மத்துல எல்லாரும் வள்ளல்களா பிறந்திருப்பீங்களோ என்னவோ தெரியல இந்த கலியுகத்திலயுமே வள்ளலாவே வாழ்ந்துட்டு இருக்கீங்க உங்களுக்கு நல்லவர்கள் கடவுள் சோதிப்பாரு ஆனா கைவிட மாட்டாருன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி தாங்க தனுசு ராசிக்காரங்க இனி வந்து ரொம்ப நல்லா இருக்க போறீங்க எதனால தெரியுமா தலைப்பை பார்த்திருப்பீங்க ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு கதவை தட்டக்கூடிய கஜகேசரி யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இனி உங்க சொந்த பந்தங்கள் எல்லாமே பொருளே பேச போறாங்க அது வேணும் உண்மைதான் ஆல்ரெடி அவங்க அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்காங்க இனி என்ன பேச போறாங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா பேசதான் போறாங்க ஆனா நல்ல வகையில கொஞ்சம் வயித்தறிச்சிலாவே பேச ஆரம்பிப்பாங்க பாருப்பா அந்த பையன் எப்படி இருந்தான் கடைசியில பார்த்தாக்க சொத்து பத்து எல்லாம் வாங்கி நல்லா நிறைய இதான் செட்டில் ஆயிட்டான்ப்பா ஆச்சரியமா இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி இப்படிலாம் வாழ்க்கை வருது பாரு நாமெல்லாம் அப்படி இருந்தோம் கடைசியில இப்படி ஆகிட்டோம் அந்த மாதிரி வயித்தறிச்சிலா பேச ஆரம்பிப்பாங்க சொல்லப்பினா குடும்பத்தோடு உங்களை நிறைய இடங்களில் ஒதுக்கி வச்சுருப்பாங்க உங்களை ஒரு நிறைய விருந்த விசேஷங்களுக்கெல்லாம் கூப்பிடாம கூட வச்சுருப்பாங்க சொல்லப்போனா நீங்கள் ஒரு சபையில் போய் நின்னா கூட உங்கள்லாம் கண்டுக்காத மாதிரிலாம் இருந்திருப்பாங்க இப்படி இருந்துமே தனுசை யாருக்குமே இது வரைக்கும் சின்னதாக கூட ஒரு மனசளவில் கூட ஒரு வார்த்தையை கடும் சொல்ல பேசியிருக்க மாட்டீங்க நான் முன்னாடி நான் சொன்னதுதான் சாதுவானவங்க ஆனால் சாதிக்கும் குணம் கொண்டவங்க உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கஜகேசரி யோகத்தினாலதான் மற்றவங்களாம் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நீங்கள் சிறப்பாக செய்களை பண்ண போகிறீங்க செஞ்சு காட்டிடுவோம் அப்படிங்கிற மாதிரி அடைய அம்மா நமக்கெல்லாம் எல்லாம் செட் ஆகாது இந்த அம்மாவுடைய வேலையை பார்த்துட்டு நம்ம போகுவோம் அப்படின்னு வீங்க நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க ஆனா உங்களுக்கு தெய்வங்கள் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை நீங்க பயன்படுத்திட்டீங்க அப்படின்னாக்க உடைய வேலையும் ரொம்ப சிறப்பா இருக்கும் இன்னும் நீங்க பல பேருக்கு உதவி செய்யலாம் உங்க மனசு போல எல்லாரையும் வாழ வச்சு அழகு பார்க்கலாம் இப்ப தனுசு ராசிகள் யோசிப்பீங்க கரெக்டம்மா நீ மட்டும்தான் என்ன மனசை புரிஞ்சுக்கிற அப்படின்னு பேசுவீங்க மனசை புரிஞ்சுக்கலாங்க ஆனா அவங்க மனசாச்சே இல்லாமலாம் சில பேர் உங்ககிட்ட வந்துட்டு உறவாடிக்கிட்டு இருக்காங்க அவங்க கிட்டயும் ஒரே மாதிரி இருக்கு இல்லையா அது கொஞ்சம் டே நீ பண்ற தப்புடானு உணர்த்தி பேசலாம் இல்ல கொஞ்சம் அத பேசி பழகுங்க சரி அது ஒரு பரம் இருக்கட்டும் இந்த கஜகேசரி யோகம்ங்கிறது தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னா இந்த வருஷத்துலயே இந்த யோகம் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஜோதிடத்துல நாங்க வந்து இந்த வியாழ பகவானும் அதாவது இந்த குரு பகவானும் சந்திர பகவானும் இணைவதனால உருவாக்கக்கூடிய இந்த கஜகேசரி யோகங்கிறது ஒருத்தங்களுக்கு செயல்பட ஆரம்பிச்சிருச்சுன்னா ஜாக்பேர்ட் அடிச்ச மாதிரி குப்பமேட்ல இருக்கிறவங்க கூட கோபுரத்துக்கு வந்துருவீங்க கஜம் அப்படின்னாக்க யானையை குறிக்கூடிய சொல் கேசரி அப்படிங்கிறது சிங்கத்தை குறிக்கூடிய சொல் அதாவது பலம் பொருந்திய பல யானைகள் அடங்கிய வனாந்தரத்துல சிங்கம் தனியா ராஜா மாதிரி செல்வா கூட இருந்தா எப்படிங்க அப்படிதாங்க இந்த கஜகேசரி யோகமும் தனுசு ராசிக்காரளுக்கு யோகமான பலன்களை அள்ளித்தர போகுது அதாவது உங்களை சுத்தி எவ்வளவு பேரு வேணா இருக்கட்டும் அவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கட்டும் அதிகாரம் இருக்கட்டும் அரசாங்கமே அவங்க கையில இருக்கட்டும் பணப்புழக்கம் இருக்கட்டும் எப்படி வேணா இருக்கட்டும்ங்க யாரா வேணா இருக்கட்டும் ஆனா அவங்க எல்லாருக்குமே நீங்க ராஜாவா இருந்தா எப்படி அந்த மாதிரியான யோகம்தான் இந்த கஜகேசரி யோகம் அதுதான் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆக போகுது ஸோ இந்த கஜகேசரி யோகத்தினால அதிர்ஷ்டமான பலன்கள் உங்களை தேடி வரும் இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் பெரிய பெரிய துன்பங்கள் கூட உங்களை விட்டு விலக போகுது இவ்வளவுதானா நம்ம வாழ்க்கை அப்படின்னு நீங்க நினைச்ச வாழ்க்கை கூட இனிதான் உங்களுடைய வாழ்க்கை ஆரம்பம் அப்படிங்கிற மாதிரி இந்த கச்சிகேசரி யோகம் ஒரு துவக்கத்தை ஏற்படுத்த போகுது சொல்லப்போனா ஜாக்பட் அடிச்ச மாதிரிதான் முன்னே நான் சொன்னதேன் திடீர் திடீர்னு உங்களுக்கே தெரியாம அதிர்ஷ்ட மழை பொழிய போகுது இந்த யோகம் ஆனா எப்ப வரும் எங்க வரும் யார் மேல வரும் எதனால வரும் அப்படிங்கறத மட்டும் உங்களால புரிஞ்சிக்க முடியாது ஆனா நீங்க தொட்டது எல்லாமே வெற்றியாக மாறும் சொல்லப்போனா இந்த கஜகேசரி யோகத்தினால உங்களுக்கு ஒரு பொண்ணான நேரம் வந்துட்டு ஸ்டார்ட் ஆக போகுது சொல்லுவாங்க இல்லையா ரொம்ப நல்ல நேரம் பா எனவோ தெரியல இனி நடக்கிறதெல்லாம் எனக்கு நல்லதாவே நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி கஜகேசரி யோகத்தினால தனுசு ராசிகளுக்கு இனி நீங்க எல்லாமே நல்லதாதான் அனுபவிக்க போறீங்க பல உயர் பதவிகளை அடையக்கூடிய வாய்ப்பை பெற போறீங்க தொழில முன்னேற்றம் பதவியில உயர்வு உத்தியோக உயர்வு இந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லயுமே சாதகமான பலங்கள் கிடைக்க போகுது கிடைக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கரெக்டா நீங்க பயன்படுத்திட்டீங்கன்னா அடிக்கிறது எல்லாம் சிக்ஸருங்கிற மாதிரிதான் இந்த ஃபோர் எடுக்கிறது ரன்னு ஓடுறது கேட்ச் கொடுத்துட்றது இதுக்கெல்லாம் இடமே கிடையாது தொட்டது எல்லாமே வெச்சுங்கிறப்போ அடிக்கிறது எல்லாமே சிக்ஸர் தான் இப்போ ஆள்ல யாரு கண்ணுக்கும் சிக்காது யாரு கைக்கும் சிக்காது அந்த அளவுக்கு ஆனா எந்த ஒரு வாய்ப்புமே தனுசு ராசிக்க தட்டி மட்டும் கழிக்கூடாது இந்த மறுபடியும் சொன்னதுதான் அதிர்ஷ்டம் எப்போ வேணா வரும் யார் மூலமாக வேணா வரும் அது நமக்கு தெரியாது இதெல்லாம் தனுசு என்ன பண்ணணும் அப்படின்னா கழுகு மாதிரி காத்துக்கிட்டு இருக்கணும் இந்த குருவும் சந்திரனுடைய இணைவுங்கிறது ஒரு மனுஷனுக்கு கடவுள் வந்துட்டு கூறிய பிச்சுக்கிட்டு கொட்டி கொட்டி கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படிதான் இருக்க போகுது ஓகேங்களா உடைய கஷ்டமான நிலை எல்லாமே மாறப் போகுது உங்க வாழ்க்கையே முடிஞ்சிச்சுன்னா நீங்க நினைச்சாலும் சரி மத்தவங்க நினைச்சிருந்தாலும் சரி எல்லாமே தலைகிலா மாறும் உன்னுடைய நீண்ட கால இயக்கங்கள் எல்லாமே தனியே போகுது இனி உங்க வந்து தனுசு ராசிகளுடைய வாழ்க்கையில கஷ்டம் அப்படிங்கிற வார்த்தைக்கு இடமே கிடையாது குதூகலமா இருக்க போறீங்க சந்தோஷமா இருக்க போறீங்க நினைக்கிறது எல்லாமே நடக்கும் நடக்கிறது எல்லாமே நீங்க நினைச்சதாவே இருக்கும் சொல்லப்போன அந்த யோகம்ங்கிறது உங்களுக்கு வாழ்க்கையில செல்வம் புகழ் பதவி மகிழ்ச்சி எல்லாமே கொண்டு வரப்போகுது குறிப்பு அந்த யோகத்தினால அதிர்ஷ்டத்துறைய உச்சத்துல தனுசு ராசிக்காலும் உட்கார போறீங்க என்னடா இது அப்படிங்கிற மாதிரி நேர்மறையான ஆட்சிகள் அதிகமாக போகுது புதுசா வீடு வாங்குறது சொத்து வாங்குறது வண்டி வாகனம் வாங்குறது குடும்பத்துக்கு எல்லாரோட தேவைகளையுமே பூர்த்தி பண்ணி வைக்கிறது ஆடை ஆபரண சேர்க்கை இந்த மாதிரி மகிழ்ச்சியான நேரம் இருக்க போகுது குடும்பத்தோடையுமே நேரம் வந்துட்டு சந்தோஷமான நேரத்தை செலவழிக்க போறீங்க பிரச்சனைகள் எல்லாமே தீர்வுக்கு வரப்போகுது மனசுல நிம்மதி காணப்பட போகுது இன்னும் சிறப்பா இந்த யோகத்துடைய பலனை சொல்லணும்னா நீங்க முன்னாடி ரொம்ப நாளைக்கு முன்னாடி செய்த முதலீடுகள் இருந்து கூட இப்ப உங்களுக்கு லாபம் கிடைக்கும் தொழில்ல பதவி உயர்வுல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் வியாபாரத்துமே லாபம் அதிகமாக போகுது உங்களுடைய நிதிநிலை அப்படிங்கிறது உறுதிப்பட போகுது உங்களுடைய எதிர்காலத்திற்காக சேமிக்க இந்த நேரம் அப்படிங்கிறது ரொம்ப வசதியா இருக்க போகுது குடும்பத்தோட இனிமையான நேரங்களை பகிர்ந்து கொள்ள போறீங்க குடும்பத்திலேயே சுப நிகழ்ச்சிகளை வந்துட்டு அடுத்தடுத்து நடத்துறதுக்கான ஒரு யோக வாய்ப்பு அமைஞ்சிருக்கு அதே மாதிரி அதிர்ஷ்டம் அப்படின்றது பல வழிகள்ல கிடைக்கிறதுனால மூத்தவங்க கிட்ட ஆதரவு கிடைக்கும் அவனுடைய வழி காட்டுறதுனால செல்வ நிலை உயரப்போகுது கொஞ்சம் கொஞ்சம் பணம் சேமிக்கிறது இல்ல செல்வம்லாம் இனி உங்களுக்கு குவிய போகுது நிதி நிலை மேம்பட போகுது காதல் வாழ்க்கையுமே இனிமையா இருக்க போகுது உங்களுடைய உறவுகள் எல்லாமே வலுவா இருக்க போகுதுங்க அதே மாதிரி ஆரோக்கியமும் நல்லா இருக்குது மனநலமே ரொம்ப நிம்மதியை கொடுக்கும் இந்த அரிய நிகழ்வினால வாழ்க்கையில நேர்மறையான மாற்றங்கள் மட்டுமே இனி வரப்போகுது நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி போகுது இந்த நேரத்தை மட்டும் நீங்க கரெக்டா பயன்படுத்தினீங்கன்னா போதும் உங்களுடைய இலக்கு என்ன வேணா இருக்கட்டும் தனுசு ராசி பெரிய இலக்குல வச்சிருப்பீங்க இல்லையா அது எல்லாமே இப்ப அடைவதற்கான நேரம் பொற்காலங்க உங்களுக்கு இந்த நேரம் இதுதான் அதனால இல்லை என்ன வேணா நடக்கலாம் எப்படி வேணா நடக்கலாம் ஆனா எல்லாமே மத்தவங்க வந்து அண்ணாந்து பார்க்கக்கூடிய வகையில தான் தனுசு ராசிகளுக்கு நடக்க போகுது அடடா நம்மளெல்லாம் முடியாது சாமி எவ்வளோ சீக்கிரம் எவ்வளோ வளர்ச்சி அபரிவிதமான வளர்ச்சி அமோகமான வாழ்க்கை நிலை தனுசு ராசிக்கு அமைய போகுது இப்படி இப்படிதான் யோசிப்பாங்க நம்மளால கனவு கூட நினைச்சு பார்க்க முடியாது அவங்களோட உயர்லாம் எப்படா ஏணி வச்சாலே எட்டாதுப்பா இப்படிதான் உங்களுடைய சொந்த பந்தங்களை பொருளே பேச போறாங்க திரும்ப திரும்ப தனுசு ராசிக்காரங்க ஒரு விஷயத்த மட்டும் மைண்ட்லயும் சரி மனசுலயும் சரி பிக்ஸ் பண்ணிக்கோங்க எப்படியோ ஒரு விஷயம் நமக்கு நல்லது நடக்க போகுது அது ஏதாவது ஒரு வகையில அது அதிர்ஷ்டகரமா மாறப்போகுது அதை மாதிரி தவறு விட்டுறக்கூடாதுங்கிறத மட்டும் மனசுல பிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்க அதிர்ஷ்டம் ஒரு தான் நமக்கு அதை தட்டுங்கிறதையும் நினைச்சுக்கோங்க இல்லைங்களா கழுகு மாதிரி காத்துட்டு இருப்பீங்களோ இல்ல குருவி மாதிரி காத்துட்டு இருப்பீங்களோ ஆனா ரொம்ப விழிப்புணர்வோட காத்துக்கிட்டு இருங்க மேலும் இந்த அதிர்ஷ்டம்ங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலுமே மகிழ்ச்சி அதிகமா கொடுக்க போகுது ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுது பல்வேறு துறைகள்ல நீங்க விரும்பிய இடத்த அடைய முடியுங்க எல்லாத்தையுமே திட்டம் போட்டு வெற்றியாக முடிச்சுக்க போறீங்க பல வழிகளில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால உ வாழ்க்கையில நீ நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும் தொழில் துறையில மேல் அதிகாரிங்க உங்களுக்கு முழு ஆதரவு கொடுப்பாங்க மாதிரி செல்வத்தையும் சரி அதிகமா லாபத்தையும் சரி குவிப்பதுல வெற்றி பெற போறீங்க காதல் வாழ்க்கையும் மகிழ்ச்சிகரமா இருக்க போகுது ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு தரமான நேரத்தை செலவிட போறீங்க உங்களுடைய உறவுகளும் வலுவா இருக்கிறதுனால பல்வேறு வழிகளில் வெற்றி உங்களை தொடரும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது திடீர் திடீர்னு நிதி ஆதாயங்களையுமே தொழில் வாழ்க்கையிலையுமே வெற்றி கொடுக்க போகுது குறிப்பா வணிகர்களா இருக்கீங்க அப்படின்னாக்க இந்த காலகட்டத்துல பெரும் லாபத்தை பெற போறீங்க உடைய வணிகத்தையுமே விரிவாக்கம் பண்ணுவதற்கான வாய்ப்பு உங்களை தேடி வரப்போகுது நிதி நிலை சீராக இருக்குது சேமிப்பு அதிகமாகுது மற்றவங்களால முடியாதுன்னு கைவிடப்பட்ட வேலையை கூட சர்வசாதாரணமா தனுசு ராசி செய்ய போறீங்க வெற்றி கொடியை நாட்ட போறீங்க சோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களை அதாவது இந்த கஜகேசரி யோகத்துல தனுசு ராசிக்காலுக்கு அதிர்ஷ்டம் எந்த அளவுக்கு வேலை செய்யுதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம் இப்ப நம்ம தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு நட்சத்திர காலுக்கும் இந்த கஜகேசரி யோகம் எப்படி வேலை செய்யுதுங்கிறத தெளிவா பாக்கலாங்க தனுசு ராசி மூலம் நட்சத்திரம் எப்பவும் நல்ல எண்ணத்தோட மட்டுமே வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த கஜகேசரி யோகம் நன்மைகளை மட்டுமே கொடுக்க போகுது குறிப்பா குருடைய பார்வையினால உங்களுக்கு தொழில இருந்த தடைகள் விலகுது லாபம் அதிகரிக்க போகுது நினைச்ச வேலை எல்லாமே நடக்கும் இதுவே அலுவலக பணிகள்ல இருக்கீங்க அப்படின்னாக்கா அதுல இருந்த பிரச்சனைகள் கோர்ட்டு கேஸ் வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு முடிவுக்கு வர போகுது புதுசா தொழில் தொடங்குன்னு நினைக்கிறீங்களா அது சம்மந்தப்பட்ட முயற்சிகள் கூட உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும் அதே மாதிரி குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் விலகுது நீங்க எதிர்பார்த்த வருமானம் இருக்கும் கொடுத்த வாக்கு காப்பாத்துவீங்க வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல நீங்க எதிர்பார்த்தா அனுமதி கிடைக்கும் புதுச சொத்து வாங்குறது வண்டி வாகனம் வாங்குறது இந்த மாதிரி உடைய பல நாள் கனவுகள் நனவாக போகுது சொல்லப்போனா முயற்சி பண்ணி பண்ணி நடக்காத காரியங்கள் கூட இப்போ வந்துட்டு இங்க முயற்சியை பண்ணாம கைவிட்ட காரியங்கள் கூட இப்ப வெற்றியாக முடிய போகுது அதே மாதிரிதாங்க உங்களுடைய செயல்பாடுகள்ல வேகம் இருக்கும் திட்டமிடாம ஒரு வேலையை இங்க செஞ்சா கூட சரிங்க அதுல கூட உங்களுக்கு வெற்றி உண்டு ஒழிப்புக்கு ஏற்று லாபம் கிடைக்கும் ஒரு சிலர் வந்து வெளியூர் பயணம் போயிட்டு வருவீங்க பிள்ளைகளுடைய நிலையில முன்னேற்றத்தை அடைய போறீங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடுதுங்க சோ சகல விதங்களுமே சந்தோஷம் உண்டு உங்களை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில பரிகாரம் அப்படிங்கிறது அதாவது வழிபாடு அணுதினமும் விநாயக பெருமானை வழிபாடு செய்ய முன்னேற்றம் உண்டு நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும் அடுத்த பூரடம் நட்சத்திரம் மத்தவங்களுக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இனி அதிர்ஷ்டமான காலம்தாங்க எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும் திட்டமிட்ட வேலை எல்லாமே சுலபமா நடக்கும் இது வரைக்கும் இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும் உடைய செல்வாக்கு உயரப்போகுது பொன் பொருள் சேருந்து அதே மாதிரி திருமணமான தம்பதிகளுக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும் குருபகனுடைய பார்வையினால வியாபாரத்துல மேன்மை அடைய போறீங்க உத்தியோகத்துல ஈர்க்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த உதவி கிடைக்க போகுது பதவி உயர்வுக்கு கட்டாயம் வாய்ப்பு இருக்கு அதுவே அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு உயரும் தொண்டர்களுடைய பலமும் உடைய தலைமையுடைய ஆதரவும் கிடைச்சிருக்கிறதுனால இனி உங்க தாங்க பார்க்க போகுது அது ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும் குடும்பத்துடைய சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாக போகுது உடைய உடன்படிப்புகளால நன்மைகள் அதிகமாக போகுது எந்த ஒரு விஷயத்தையுமே தனித்து நின்று சாதிக்கூடிய அளவுக்கு உடைய நிலையில முன்னேற்றம் உண்டு கடந்த கால நெருக்கடியில் கூட இப்ப விலக ஆரம்பிக்கும் மனதில் பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடுதுங்க டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்பது இன்னும் அதிகமான நல்ல மதிப்பெண்களை பெறுவதற்கு வழிவகுக்கும் அது மாதிரி உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரிய உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலுமே முன்னேற்றம் ஏற்படுங்க சோ எல்லாம் சுகம் எங்குமே சுகம்ங்க உங்களை பொறுத்திருக்கும் தனிப்பட்ட முறையில பரிகாரம் மற்றும் வழிபாடு அனுதினமும் லட்சுமி நரசிமுறை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும் சந்தோஷம் நிலைக்குங்க அடுத்து உத்திராடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் எந்த ஒரு விஷயத்தையுமே தனித்துவமா செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கூடிய உங்களுக்கு இனி யோகம்தான் அரசு வழியில ஏற்படுத்த பிரச்சனை வம்பு வழக்கு எல்லாமே உங்களுக்கு சதவா முடிவுக்கு வரப்போகுது வியாபாரிகளை பொறுத்திற்கும் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் உண்டு புதுசா தொழில் தொடங்குன்னு நினைக்கிறீங்களா அது சம்பந்தப்பட்ட முயற்சிகளை கூட உங்களுக்கு வாய்ப்புகள் அமையும் சமூகத்துல உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுது அரசியல்வாதிகளை பொறுத்திற்கும் எதிர்பார்த்த பொறுப்பு பதவிகள் கிடைக்க போகுது இதுவே ஏற்றுமதி இறக்குமதி வணிகத்துல இருக்கீங்க அப்படின்னாக்கா அதுலயுமே லாபம் கூடுங்க அந்நியர்களாலையுமே லாபம் கிடைக்க போகுது உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறப்போகுது தைரியம் தன்னம்பிக்கை அதிகமாக போகுது உடல் நிலையிலுமே முன்னேற்றம் உண்டாகுதுங்க இது வரைக்கும் நடக்கவே நடக்காதுன்னு நினைச்ச வேலை கூட இப்ப ஒரு முடிவுக்கு வரப்போகுது உங்களுக்கு சாதகமா அது முடிஞ்சு வரப்போகுது போகுது திறமைகள் அதிகமாக போகுது எந்த ஒரு விஷயமே வேகமாக செஞ்சு முடிச்சிருவீங்க இது நாள் வரைக்கும் சோர்ந்து போன நீங்க இனி வேகமா செயல்படுறத பார்த்து மத்தவங்களே ஆச்சரியப்படுவாங்க ஒரு சிலருக்கு புதுசாக இடம் வாங்குறது வீடு கட்டுறது வண்டி வாகனம் வாங்குறது இந்த மாதிரி நிலையில யோகம் உண்டாகுதுங்க அடுத்த மாணவர்களை பொறுத்திருக்கும் டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று நீங்க செயல்படுவதனால நீங்க எதிர்பார்த்த மாதிரி பொது தேர்வுகளில் மதிப்பெண் உண்டு இதுவே அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்றோம் அப்படின்னாக்கா தனுசு ராசி இந்த நட்சத்திரம் மட்டும் இல்லைங்க மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே வாய்ப்பு இருக்கு அரசாங்க உத்தியோகம் கட்டாயம் கிடைக்குங்க அதே மாதிரி தம்பதிகளுக்கு இடையே ஒத்திற்கு ஒத்திற்கு அனுசரணை நடந்துப்பீங்க சிறு வியாபாரிகளாவே இருந்தாலும் சரிங்க சின்ன தொழில் செய்தாலும் உங்களோட நிலையில உயர்வு உண்டு இது தனியார் நிறுவனத்தர வேலை பார்த்துட்டீங்க அப்படின்னாக்கா நீங்க எதிர்பார்த்த மாதிரியே சலுகைகள் கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் சம்பள உயர்வும் கிடைக்குங்க ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சுகமா இருக்கிறதுனால பரிகாரம் மற்றும் வழிபாடு மங்கள ஈஸ்வரரை அணுதினமும் வழிபாடு செய்ய மனக்கவலை விலகும் நிலைத்த செல்வம் செல்வாக்கு பெறுவீங்க ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பழங்கள் நட்சத்திர பழங்கள் பரிகாரங்கள் எல்லாமே இந்த கஜகேசரி யோகம் ஒட்டு மொத்தமா தனுசு ராசிகளுக்கு ஒரு புதிய பிரகாசமான வாழ்க்கையை தொடங்கி வச்சிருக்குன்னு சொல்லி முடிக்கலாங்க இது தாண்டி பொதுவா பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க எப்பெல்லாம் உங்களால் முடியுதோ இல்லை ஒவ்வொரு வியாழக்கிழமையாவது குருவை வழிபாடு செய்யணும் குறிப்பா நவகரங்களை விற்றுக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் மலர்களால அர்ச்சனை செய்து மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் குடி கூடிய கடலையோ இல்லை மஞ்சள் நிற இனிப்பு பழகாரங்களையோ அவருக்கு நைவேத்தியமா வச்சு படைச்சிட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமா கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குருவுடைய முழு அனுகிரகம் கிடைக்கும் அதே மாதிரியே ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஏதாவது ஒரு துறவிகளுக்கு முடிஞ்சனாக்கா மஞ்சள் நிறத்துல உடைகளை வந்துட்டு தானம் கொடுங்க அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி செஞ்சீங்க அப்படின்னா குருவுடைய பரிபூரண அருள் கிடைக்கிறது மட்டும் இல்லாம நீங்க நினைக்கிறது எல்லாமே நடக்கும் பதவி புகழ்னு அடுத்தடுத்து உங்களை வந்து உயர்ந்த நிலைக்கு கூட்டிட்டு போகும் அதே மாதிரி அந்த வியாழக்கிழமையை குரு வழிபாடு செய்யற மாதிரி குரு தட்சிணா வழிபாடு செய்வதனால நன்மைகள் உண்டு அதே மாதிரி ஒவ்வொரு புதன் கிழமையும் துளசி மாலை பெருமாளை வழிபாடு செய்ய நீங்க நினைத்த காரியங்கள் நீங்க என்ன வேண்டீங்களோ அது நடக்கும் இந்த தெய்வங்களையும் வழிபாடு செய்யறது சிறப்பான விஷயம் தான் சரிமா நமக்கு இந்த கஜகேஸ்வரி யுகம்ங்கிறது குருவால அதிர்ஷ்டம்ங்கிறது ஓகே அவர் கூட வந்து சந்திர பகவானும் சேர்ந்து தானே எனக்கு இந்த நிலையை கொடுக்குறாரு அவரை நான் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னாக்கா சந்திர பகவானை வழிபாடு செய்யறதுக்கு சந்திர பகவானையே தன்னுடைய அணிகலனாக அணிந்திருக்கூடிய சிவபெருமானை ஒவ்வொரு திங்கக்கிழமை நாட்களுமே அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சுபரனுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வில்வயலுகளால அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய அதே மாதிரி அவருக்கு விபூதியால அபிஷேகம் செய்ய எவ்வளவு பெரிய இடைஞ்சல் இருக்கட்டும் தீராத நோய் பிரச்சனை இருக்கட்டும் தீராத கஷ்டங்கள் இருக்கட்டும் எதிரியுடைய தொல்லைகள் இருக்கட்டும் எப்பேற்பட்ட நெருக்கடியில நீங்க இருந்தாலும் சரி அது எல்லாமே ஒரே கொஞ்ச நாட்கள்லயே சொல்லப்போனா கொஞ்சம் நேரத்திலேயே கூட அது உங்களை விட்டு விளக்குறதுக்கான யோகத்தை இந்த சிவபெருமான் உங்களுக்கு கொடுப்பார் சோ இந்த கஜகேசரி யோகம்ங்கிறது ஒட்டு மொத்தமா தனுசுராசருடைய வாழ்க்கையை ஒரு மனுஷன் எப்படிலாம் வாழணுமோ எந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தோட வாழணுமோ நம்ம கூட ஒரு சில நேரங்கள்ல மத்தவங்களை பார்த்து போறாம படுவோம் இல்லையா சே எப்படி வாழ்றாங்க பாருங்க எவ்வளவு வசதி வாய்ப்போட எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க இல்லையா குடும்பத்தோட இருக்காங்க குடும்பத்தோட அங்க போறாங்க இங்க போறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி என்னெல்லாம் நீங்க வந்துட்டு ஆச்சரியமா பாத்தீங்களா அது எல்லாம் உங்க வாழ்க்கையிலேயே நடக்க போகுது நீங்க அதை வந்து அனுபவிக்க போறீங்க நீங்க மத்தவங்களை பார்த்து சொன்ன விஷயத்த மத்தவங்களை பார்த்து சொல்லக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்க போறீங்க யோகம்ங்கிறது ஒட்டு மொத்தமா உங்களுக்கு கிடைச்சிருக்கு அதிர்ஷ்டத்துடைய உச்சத்துல மட்டும் இல்லைங்க அதிர்ஷ்டத்துடைய அடையாளமாகவே தனுசு ராசிகள் மாற போறீங்க நல்லா இருக்க போறீங்க ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க தெய்வங்கள் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணிருக்காங்கன்னு மட்டும் நினைச்சாதீங்க தெய்வங்கள் எல்லாமே உங்க கூடவே இருக்காங்க இதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க உங்க நல்ல மனசுக்கு ரொம்ப நல்லா இருக்க போறீங்க அதற்கான பலனை தான் நான் இப்ப சொல்லியிருக்கேன் சோ கஜகேசரி யோகம் உங்களை வந்து யானை மீது சவாரி செய்யக்கூடிய சிங்கம் மாதிரி தான் வளம் வர வைக்க போகுது வாழ்த்துக்கள் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க நம்முடைய சாய் முருகா ஜோதிடம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க இன்னும் கூடுதல் தகவல்கள் ஏதாவது தேவைப்படுச்சு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பழங்க தனிப்பட்ட ஜன போட்டு சிறிதளவு மாறுபடலாங்க வாழ்க வளமுடன்